பாமகவை அன்புமணி திருடிவிட்டார், அவர் மீது கிரிமினல் வழக்கை பதிவு செய்ய வேண்டும், சிபிஐயிடம் புகார் அளித்த ராமதாஸ் அணியினர். பாட்டாளி மக்கள் கட்சியில் தானே தலைவர் என தந்தையும் மகனும் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது இந்த கட்சி யாருக்கு என்ற விவாதம் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. அன்புமணியின் ஆதரவாளர்களை ராமதாஸ் நீக்குவதும் ராமதாஸின் ஆதரவாளர்களை அன்புமணி நீக்குவதும் தொடர்கதையாக இருந்து வருகிறது. தற்பொழுதைய சூழ்நிலையில் இந்த கட்சியினுடைய உட்கட்சி சச்சரவுகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. தற்பொழுது கட்சியும் சின்னமும் யாருக்கு என்பது குறித்து தேர்தல் ஆணையம், நீதிமன்றம் வரையிலும் இந்த கட்சியினுடைய வழக்குகள் சென்றுவிட்டது. ராமதாஸ் தரப்பில் டெல்லி உயர்நீதிமன்றத்தில் கட்சியையும் சின்னத்தையும் அன்புமணி ராமதாஸ் அபகரித்து விட்டார். அவர் 3 ஆண்டுகள் மட்டுமே தலைவர் என பொதுக்குழுவால் அங்கீகரிக்கப்பட்டவர். கடந்த டிசம்பர் மாதம் 29ஆம் தேதியோடு அவரது பதவிக்காலம் நிறைவு பெற்றுவிட்டது. அதன் பின்பு பொதுக்குழுவின் மூலமாக முறைப்படி அவரது பதவிக்காலம் அங்கீகரிக்கப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அவர்தான் தலைவர் என்று கூறுவதை ஏற்க முடியாது என ராமதாஸ் தரப்பு கூறியுள்ளது. ஆனால் அன்புமணி தரப்போ, நாங்கள் பொதுக்குழுவை கூட்டி ஒரு வருடத்திற்கு தலைவரினுடைய பதவியை நீட்டித்துள்ளோம், பொதுக்குழுவை கூட்டக்கூடிய அதிகாரம் பொதுச் செயலாளருக்கு உள்ளது, பொதுச் செயலாளர் தான் இந்த பொதுக்குழுவை கூட்டினார், பொதுச் செயலாளர், பொருளாளர், 95% நிர்வாகிகள் என்னோடு உள்ளார்கள், உண்மையான பாமகவே நாங்கள் தான் என கூறி வருகிறார்கள். மேலும் பீகார் தேர்தலுக்கு முன்பாகவே பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாம்பழம் சின்னத்தை கேட்டும் பெற்றுவிட்டார்கள். இதன் பின்புதான் சுதாரித்து கொண்ட ராமதாஸ் தரப்பு அவசர அவசரமாக நீதிமன்றம் மற்றும் தேர்தல் ஆணையத்தை அணுகியது. தேர்தல் ஆணையமும் அன்புமணிதான் உண்மையான பாமக தலைவர் என அறிவித்தது. இதனால் விரக்தி அடைந்த ராமதாஸ் தரப்பு டெல்லி உயர்நீதிமன்றத்தை அணுகியது. டெல்லி உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தபோது ராமதாஸ் தரப்பு அன்புமணி முறைகேடாக இந்த கட்சியை ராமதாஸிடமிருந்து அபகரித்து கொண்டார், இந்த கட்சியை நிறுவியது ராமதாஸ், மேலும் அன்புமணியினுடைய தலைவர் பதவியும் காலாவதியாகிவிட்டது. அப்படி இருக்கும் பொழுது பொய்யான பல பத்திரங்களை தேர்தல் ஆணையத்திற்கு கொடுத்து கட்சியையும் சின்னத்தையும் தான் பெற்றுக்கொண்டதாக தொடர்ந்து தமிழக மக்களிடமும் கட்சி தொண்டர்களிடமும் கூறி வருகிறார் என அவர்கள் தரப்பு வாதத்தை முன்வைத்தார்கள். ஆனால் அன்புமணி தரப்பு இதனை மறுத்துவிட்டது. மேலும் இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி அவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் இது பற்றி கேள்வி எழுப்பியிருந்தார். அப்பொழுது தேர்தல் ஆணையமோ அன்புமணி அவர்கள் கொடுத்த பத்திரத்தின் அடிப்படையில் அவர்தான் தலைவர் என நாங்கள் அறிவித்தது உண்மை. ஆனால் ராமதாஸ் தரப்பு அப்பொழுது எங்களிடம் எந்தவிதமான பத்திரத்தையும் உறுதிமொழியையும் அளிக்கவில்லை, அதனால்தான் நாங்கள் அவரை தலைவர் என அறிவித்தோம். மேலும் பீகார் தேர்தலுக்கு முன்பாகவே அவர் சின்னத்தை கோரினார், அதனால் நாங்கள் அறிவித்தோம். தற்பொழுது அவர் தலைவர் இல்லை என பாமகவின் மற்றொரு தரப்பு எங்களை அணுகியுள்ளது. இரு தரப்பு பாமகவிற்கு உரிமை கோரும் பொழுது அந்த கட்சியினுடைய சின்னம் முடக்கப்படும். அதனுடைய அடிப்படையில் மாம்பழம் சின்னத்தை முடக்கிவிட்டோம். மேலும் கட்சியினுடைய தலைவர் யார் என்பதில் இவர்களுக்குள் போட்டி இருந்தால் அதை தேர்தல் ஆணையத்தால் விசாரித்து தீர்ப்பு கூற முடியாது. அவர்கள் முறையாக சிவில் நீதிமன்றத்தை அணுகி அங்கு இந்த வழக்கில் யார் உண்மையான தலைவர்கள் என்பதை தீர்த்து கொள்ளலாம். மேலும் அதுவரையிலும் தேர்தல் ஆணையம் சின்னத்தை மட்டுமே முடக்கி வைக்கும். மேலும் இதில் முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் எங்களுக்கு இல்லை என தேர்தல் ஆணையம் அறிவித்துவிட்டது. இதனால் தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சின்னம் முடக்கப்பட்டு விட்டது. அது மட்டும் இல்லாமல் ராமதாஸ் தரப்பு gk.mani தலைமையில் டெல்லி சிபிஐ அலுவலகத்தில் ஒரு புகார் மனுவை அளித்துள்ளது. அந்த புகார் மனுவில் ராமதாஸால் தொடங்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி ராமதாஸ் தவறான ஆவணங்களை சமர்ப்பித்து இந்த கட்சியையும் சின்னத்தையும் தனக்குத்தான் தர வேண்டும் என தேர்தல் ஆணையத்தில் மனு தாக்கல் செய்து கட்சியையும் சின்னத்தையும் பெற்றுக்கொண்டார். இது கிரிமினல் நடவடிக்கை. எனவே அவர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என ஒரு புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது. இதனால் பாட்டாளி மக்கள் கட்சிக்குள் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அன்புமணி அணியினரும் அதிர்ச்சியில் உள்ளார்கள். ஏனெனில் கட்சியையும் சின்னத்தையும் சின்னையா கைப்பற்றி விட்டார் என அவர்கள் கொண்டாடி வந்த நிலையில் அவர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது, சின்னம் முடக்கப்பட்டுள்ளது. நன்றி.